செட்டிநாடு ஸ்டைல் மீன் பூண்டு வறுவல். இப்போ வந்து லஞ்ச்லேயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டார்டராகவும் சாப்பிட்லாம். சாம்பார் ஆனியன் வந்து உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் வந்து ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லது. ஆனியன் டொமேட்டோ கடாய் மசாலா கொஞ்சம் லைட்டாக ஒரு டூ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். போன்லெஸ் பீஸில் செய்யப்பட்டது. முள்ளே இருக்கிறது இது சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்குமே சாப்பிட்லாம். அதனால் எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். மீன் பூண்டு வறுவலில் செட்டிநாடு டிஷ்ஷுன்றதுனால கொஞ்சம் கோகனட் பவுடர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். வணக்கம் Rani Online நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஷெஃப் சதீஷ் தாமு. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெமிலியர் டிஷ் தான், செட்டிநாடு ஸ்டைல் மீன் பூண்டு வறுவல் ரெடி பண்ணி காட்ட போகிறோம் உங்களுக்காக. இது வந்து ஏன் மீன் பூண்டு வறுவல் நம்ம பண்ணுறோம், இதனால் என்ன, ஏன்னா இப்போ எல்லாமே வந்து செட்டிநாடு எத்தனையோ டிஷ் இருக்குது. ஸ்பெசிஃபைடாக இந்த டிஷ்ஷு வந்து இப்போ வந்து லஞ்ச்லேயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டார்டராகவும் சாப்பிட்லாம். அது எப்போ எப்படி பண்ணுறதுன்றதை நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன்.
செட்டிநாடு ஸ்டைல் மீன் பூண்டு வறுவல். தேவையான பொருட்கள்: மீன் முள் இல்லாதது தேவையான அளவு, சின்ன வெங்காயம் தேவையான அளவு நறுக்கியது, பூண்டு தேவையான அளவு நசுக்கியது, கருவேப்பிலை தேவையான அளவு, குண்டு வரமிளகாய் மூன்று அல்லது காரத்திற்கு ஏற்ப, சோம்பு அரை டீஸ்பூன் தாளிக்க, மஞ்சள் தூள் சிறிதளவு, மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் இரண்டு டீஸ்பூன், சோம்புத்தூள் இரண்டு டீஸ்பூன், செட்டிநாடு மசாலா ஒரு டீஸ்பூன் சுவைக்காக, உப்பு தேவையான அளவு, தேங்காய் தூள் சிறிதளவு இறுதியில் சேர்க்க வேண்டும், எண்ணெய் தேவையான அளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, கடாய் மசாலா இரண்டு ஸ்பூன் விருப்பப்பட்டால்.
ரேஞ்சில் வந்து ஒரு ஃபுட் பேன் வச்சுருக்கேன். ஆயில் வந்து நான் போட்டிருக்கேன் தேவையான அளவு ஆயில். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆனவுடனே நான் பாருங்கள் மிசம்பிளா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு நான் போட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஓகேங்களா. சோம்பு போட்டவுடனே என்னோடய சோம்பு லைட்டாக, ஏன் ஃபஸ்ட்டு நம்ம சோம்பு போடுறோம்னா இது கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். பாருங்கள் சோம்பு வந்து வர நல்லா குக்காக ஆரம்பிச்சிச்சு, அதோடய ஃப்ளேவரும் வருது.
ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்க இங்கே கருவேப்பிலையை கொஞ்சம் லைட்டாக போட்டு போகிறேன். ஏன்னா செட்டிநாடுனாலே கருவேப்பிலை is must. என்னோடய கருவேப்பிலை வந்து கருவேப்பிலை வந்து உடம்புக்கும் வந்து நல்லது. கருவேப்பிலை போட்டோம். அடுத்தது குண்டு வரமிளகா, இதை நம்ம ஒரு மூணு போட்டுக்கிட்டோமா? குண்டு வரமிளகாவும் ஆயில் எல்லாமே சேர்ந்து இருக்குது. நம்ம தேவையான அளவு இன்னும் கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஆனியன்லாம் போட்டு நம்ம வதக்கணும். இங்கே பாருங்கள், இருந்துச்சு. அடுத்தது நான் சேர்க்க போகிற இன்க்ரீடியண்ட்டு சாம்பார் ஆனியன். ஏன் சாம்பார் ஆனியன் நம்ம போட்டோம்னா, சாம்பார் ஆனியன் மட்டும்தான் செட்டிநாடு ஸ்டைலான ஃபுட்டுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஏன்னா சாம்பார் ஆனியன் வந்து உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் வந்து ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா செட்டிநாடு ஸ்டைல், செட்டிநாடில் எல்லாமே வந்து சாம்பார் ஆனியன் யூஸ் பண்ணிப்பாங்க. பொதுவாக நான் யூஸ் பண்ணிப்பேன். ஓகேங்களா? பாருங்க, ஆனியன் நல்லா வறுக்க ஆரம்பிச்சுட்டு ஆனியன் நல்லா செவக்க வறு வறுத்துக்கணும். செட்டிநாடு பொறுத்த மட்டும் ஆனியன் வந்து ப்ரௌன் கலர் கண்டிப்பாக வரணும். அப்போ தான் வந்து நம்ம செய்ய போகிற டிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டு. ஏன்னா ஆனியன் வந்து நம்ம வதக்கிறதுமே ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் முக்கியமான பொருள் ஒன்று ஆட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? பாருங்கள், பூண்டை வந்து நான் பஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். பூண்டை வந்து நான் நறுக்கி தான் வச்சுருக்கேன், ரொம்ப பொடியாகலாம் போகல. முழு பூண்டை எடுத்துக்கின்னு நசுக்கி வச்சுக்கிட்டேன். இந்த பூண்டை வந்து நான் போட்டுட்டேன். இப்போ பூண்டை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயினாக வந்து பூண்டோட ஃப்ளேவர் வந்து மிக முக்கியமானதுங்க. ஏன்னா இது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டங்கில் இருக்கும்போது அந்த ஃப்ளேவர், இந்த பூண்டு செட்டிநாடு ஃப்ளேவர் இன்க்ரீடியண்ட்டு, அதுக்கப்புறமா வந்து மசாலாஸ் அண்ட் ஃபிஷ், இது மூணுமே சேர்ந்து போகும்போது பூண்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் இன்னும் கொஞ்சம் ஆயிலை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா பூண்டு வந்து நல்லா சக ப்ரௌன் கலராக வறுக்கணும், அதுக்காக.
பாருங்க, இந்த பூண்டு ஃப்ளேவரும் இந்த மஞ்சள் மஞ்சத்தூளும் சேர்ந்து ஒரு ஃப்ளேவர் வருது. நல்லா இருக்குது ஃப்ளேவரே. ஓகேங்களா? ஆனியன் டொமேட்டோ கடாய் மசாலா கொஞ்சம் லைட்டாக ஒரு டூ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நான் இதில் மசாலாஸ் ஆட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா கொரியாண்டர் தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அடுத்தது சோம்பு பவுடருங்க. சோம்பு பவுடர் தாங்க இதில் ஃப்ளேவரே நம்மளுக்கு நல்லா கொடுக்கும். நல்லா சோம்பு பவுடர். ஓகே. அதுக்கப்புறமா செட்டிநாடு மசாலா ஒரு டீஸ்பூன் லைட்டாக போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறேன் இந்த மசாலாவோட. பாருங்கள், இப்போ இந்த ஆயில்லையே வந்து நம்ம ஸ்லோலி குக் கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுனால ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லா கிடைக்குது, டிஃப்ரெண்ட் கலராகவும் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இந்த பாருங்க, கலர் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ளேவரோட வருது. இது கூட நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் இல்லைன்னா அந்த ஃபுட்டு வந்து எவ்வளோ தான் டேஸ்ட் இருந்தாலும் மணக்காது. சால்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சால்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதில் இந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் குக் ஆகணும். அதனால் சிறிதளவு வாட்டர் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், மசாலா குக் ஆகுது. இங்கே பாருங்கள், எல்லாமே மசாலா வந்து குக் ஆகுது. இந்த நேரத்தில் இந்த ஃபிஷ்ஷை வந்து நான் கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஃபிஷ்ஷை கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இது மசாலா எல்லாமே ரெடி ஆகிட்டு வந்துச்சு. பாருங்கள், ஃப்ளேவர்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது.
நல்லா வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம இந்த மேஷ் பண்ணி வச்சிருந்த ஃபிஷ்ஷை எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் இந்த மசாலாவை. ம் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோமா. இதில் லைட்டாக நம்ம வந்து கோகனட் பவுடருங்க, மீன் பூண்டு வறுவலில் செட்டிநாடு டிஷ்ஷுன்றதுனால கொஞ்சம் கோகனட் பவுடர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்க, ஓகேங்களா? இப்போ வந்து மீன் பூண்டு வறுவல் ரெடி. ம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் இதில் கொரியண்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் லைட்டாக, அவ்வளோதான். பாருங்க பாருங்க, ஃப்ளேவர்லாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போவே எனக்கே இதை வந்து சாப்பிடணும் போல் இருக்குது. இது எல்லாருமே வந்து செட்டிநாடு ஸ்டைலில் எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷுங்க. ஓகேங்களா? இந்த டிஷ்ஷை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு, அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம லஞ்சில் லஞ்சில் சாப்பிட்லாம், சாதத்தை கூட சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லை ஸ்டார்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான டிஷ்ஷுங்க, செட்டிநாடு ஸ்டைல் மீன் பூண்டு. அந்த பூண்டோட ஃப்ளேவர் பாருங்கள் எப்படி வந்துன்னு இருக்கு. என்றைக்குமே நம்ம அறுசுவைங்க, அதில் இதுவும் ஒரு சுவை. ஓகேங்களா? பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். மேலும் ஒரு குறிப்புங்க, இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு சிலர் மீன் சாப்பிட்னா ஐயோ முள் இருக்கும் நம்ம ஏன் சாப்பிட்ணுன்றதுக்காகவே ஸ்கிப் பண்ணுவோம். ஆனால் இந்த ப்ரிப்ரேஷனை வந்து யாருமே ஸ்கிப் பண்ண முடியாது. Because இதில் வந்து போன்லெஸ் ஃபிஷ்ஷு தான், இதில் முள்ளே இருக்காதுங்க. போன்லெஸ் ஃபிஷ்ஷில் செய்யப்பட்டது, முள்ளே இருக்காது. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்குமே சாப்பிட்லாம். அதனால் எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். பாருங்க, ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. நான் அடுத்தது பிளேட்டிங் பண்ண போகிறேன். பூண்டுலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
நான் வறுத்தெடுத்த சின்ன வெங்காயம் இதை வந்து கார்னிஷ்காக மேலே வச்சுட்டேன். ஓகேங்களா? வருங்க, சின்ன வெங்காயமும் சாப்பிட்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், குண்டு மிளகா ஒரு கார்னிஷ்காக. ஓகேங்களா? நான் முன்னாடி வச்சுருந்தேன் இந்த கோகனட் பவுட்ரை கொஞ்சம் டஸ்ட் பண்ணுறேன் மேலே கார்னிஷ். அதுக்கப்புறமா வறுத்தெடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையை நான் அப்படியே தூவி விட்றேங்க கொஞ்சம் பாருங்க. அப்புறமா கொரியண்டர் கொரியண்டர் மேலே லைட்டாக தூவி. அவ்வளோதாங்க, மீன் பூண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இனி அதை டேஸ்ட் பண்ண வேண்டியது தான். இது வந்து நீங்களும் வீட்டில் ப்ரிப்பரேஷன் பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வில்லேஜில் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இது எல்லாருமே இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் இந்த வில்லேஜ் ஃபுட்டெல்லாம் நம்ம தாண்டி இருக்கிறோம்னா, பின் பின்னாடி பின்னோக்கி பாருங்கள், இந்த வில்லேஜ் ஃபுட்டு வந்து மறுபடியும் வந்து நம்ம வாழ்க்கையை அன்றாடம் எல்லா ஃபுட்டுமே வில்லேஜ் ஃபுட்டுன்ற ஒரு ஸ்டைல் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. என்றைக்குமே வந்து வில்லேஜில் செய்கிற மீன் குழம்பாக இருக்கட்டும், மீன் பூண்டு வறுவல், அதுவும் ஒரு டிஷ்ஷு. அதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட் என்னன்னு தெரியும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட்டை சொல்லுங்கள். வணக்கம்.
மீன் பூண்டு வறுவல் செய்முறை. மீனை சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்து நன்றாக ஊற வைத்து பொரித்து எடுத்து சூடு ஆறியதும் பொரித்த மீனை கையால் லேசாக மசித்து வைத்துக் கொள்ளவும். ஒரு கனமான கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். எண்ணெய் சூடானதும் முதலில் சோம்பு சேர்த்து பொரிய விடவும். சோம்பு நல்ல மணம் வந்ததும் கருவேப்பிள்ளையை சேர்க்கவும். பிறகு குண்டு வரமிளகாயை சேர்த்து வறுக்கவும். அடுத்ததாக பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்க வேண்டும். செட்டிநாடு உணவுக்கு சின்ன வெங்காயம் தனி சுவை தரும். வெங்காயம் நல்ல பொன்னிறமாக, அதாவது பிரவுன் கலராகும் வரை வதக்க வேண்டும். வெங்காயம் வதங்கியதும் நசுக்கி வைத்த பூண்டை போட்டு அதன் பச்சை வாசனை போகும் வரை நன்றாக வறுக்கவும்.
இந்த டிஷ்ஷுக்கு பூண்டின் சுவை மிக முக்கியம். நல்ல பிரவுன் கலராகும் வரை வறுக்க வேண்டும். வதக்கிய பூண்டு மற்றும் வெங்காய கலவையில் மஞ்சள் தூள் சேர்த்து சிறிது நேரம் வதக்கவும். இப்போது கடாய் மசாலா சேர்த்து வதக்கவும். அடுப்பை குறைத்து வைத்து மிளகாய்த்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், அதிகளவில் சோம்புத்தூள் மற்றும் சுவைக்காக செட்டிநாடு மசாலா ஆகியவற்றை சேர்க்கவும். இந்த மசாலாக்கள் எண்ணெயிலேயே ஸ்லோ குக்காகி நல்ல மணம் வரும் வரை கிளறவும். சிறிது உப்பு சேர்த்து கிளறவும். மசாலா வேக சிறிதளவு தண்ணீர் மட்டும் சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். மசாலா பச்சை வாசனை நீங்கி நன்கு குக்கானதும் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். மசாலா தயாரானதும் முன்னரே பொரித்து மசித்து வைத்த மீன் துண்டுகளை அதில் சேர்த்து மசாலா மீன் துண்டுகளுடன் நன்றாக கலக்கும்படி மெதுவாக புரட்டவும். இறுதியில் தேங்காய் தூளை சிறிதளவு தூவி மீண்டும் ஒரு முறை கிளறி இறக்கினால் செட்டிநாடு ஸ்டைல் மீன் பூண்டு வறுவல் தயார். கொத்தமல்லி தழை, வறுத்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை மற்றும் குண்டு மிளகாய் ஆகியவற்றால் அலங்கரித்து பரிமாறவும்.